Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம் சரீரம். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட திரை விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட தலைப்பு ஏற்கனவே சொல்லியாச்சு, சரீரம். சரீரம்னா உடல். அதாவது ஒரு நல்ல தமிழ் வார்த்தையை படத்தோட தலைப்பா வைத்த இயக்குனர் தயாரிப்பாளர் ஜி வி பெருமாள் அவர்களுக்கு இந்த நேரத்துல வந்து kuttyma tamil tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட கேஸ்ட் குருவை பார்த்துட்டு திரை விமர்சனத்துக்கு போகலாம். Hero Darshan, heroine Charmi Vijayalakshmi, villain வந்து மனோஜ். இதுல ஜட்ஜா வந்து பாய்ஸ் ராஜன் நடிச்சிருக்காரு. டாக்டரா வந்து சகிலா நடிச்சிருக்காங்க. அப்புறம் வக்கீலா வந்து பாத்தீங்கன்னா மதுமிதா, அதாவது தேனடை மதுமிதா, சந்தானம் கூட காமெடியில நடிச்சு ஃபேமஸ் ஆனாங்களா, அவங்க நடிச்சிருக்காங்க. ஹீரோயினோட பாதரா வந்து புதுப்பேட்டை சுரேஷ் நடிச்சிருக்காரு. ஹீரோயினோட மதர் வந்து கௌரி. ஆஹ் இன்னொரு அட்வொகேட் வந்து பாத்தீங்கன்னா மிலான் சொல்லிட்டு ஒருத்தர் நடிச்சிருக்காரு. இன்ஸ்பெக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஜி வி பெருமாள் மலைச்சாமி, அவர் தான் வந்து இந்த படத்துல வந்து இன்ஸ்பெக்டரா நடிச்சிருக்காரு. இயக்குனர் வந்து ஜி வி பெருமாள், அவர் தான் இந்த படத்தோட இயக்குனர், தயாரிப்பாளரும் அவர் தான். இப்ப இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, படம் ஆரம்பிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வந்து கோர்ட்டு, அந்த கோர்ட்ல வந்து பாய்ஸ் ராஜன் அவர் தான் வந்து நீதிபதியா இருக்காரு. அங்கதான் இந்த படத்தோட கதையை ஆரம்பிக்குது. அங்க வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகி, கதாநாயகன், இன்னொரு பையன், மூணு பேரையும் வந்து கூண்டுல நிறுத்திருக்காங்க. வக்கீல் போராடுறாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி விபச்சாரம் பண்ணாங்க, அதனாலதான் போலீஸ்காரங்க கைது பண்ணிட்டு வந்திருக்காங்க, இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொன்ன உடனே நாங்க விபச்சாரம் எல்லாம் பண்ணல பீச்சில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும், ஹீரோ ஹீரோயின் என்ன ஆகும் வந்து காலேஜ் காலேஜ் பருவத்துல என்ன பண்ணுவாங்க, லவ் பண்ணுவாங்க. அது எல்லாருக்கும் வரக்கூடிய விஷயம் தான். லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லவ் பண்ண ஆரம்பிச்சோன்னே எதிர்ப்பு வருது. ஆஹ் அப்பா வீட்டுல இருந்து எதிர்ப்பு வருது, ஹீரோயினோட அப்பா வீட்டுல இருந்து எதிர்ப்பு வருது. அவங்க தாய் மாமா, ஹீரோயினோட தாய் மாமா வில்ல, அவர் எதிர்ப்பு தெரிவிக்க. இப்படி ஒரு காலகட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் ஆஹ் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு போகும்போது ஹீரோ வந்து ஹீரோவோட ஹீரோயினோட தாய் மாமா வந்து அடிச்சு கொலை பண்ற அளவுக்கு போயிடுறாரு. இது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிருது. அதனால ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடி போகலாம், ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஒரு ஐடியா பண்ணும்போது அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது சில திரு திருநங்கைகளை வந்து அவங்க வந்து சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது நம்ம வந்து ஏன் நம்ம ரெண்டு பேரும் ஆஹ் ஹீரோ சொல்ற ஹீரோயின் சொல்றாங்க, நான் வந்து ஆணாவும் ஹீரோவை பார்த்து நீங்க வந்து பெண்ணாவும் மாறினா என்ன, அப்படி மாறினா நம்மளை வந்து வீட்டுக்குள்ள ஏ வீட்டுக்கு வீட்டுல வந்து ஏத்துக்க மாட்டாங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து வாழலாம், நம்ம உயிரோட இருக்கணும்னா நம்ம வந்து டிரான்ஸ்ஜெண்டர், அதாவது மாறித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுத்ததுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணாங்களா இல்லையா, அவங்க வீட்டுல என்ன பண்ணாங்க, இவங்க காதல் கை கொடுச்சா இல்லையா, இந்த கோர்ட்ல கேஸ் நடக்குது, இது என்ன கேஸு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த சரீரம் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இந்த கதையும் கதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான நல்ல கதை. ஏன்னா வந்து ஒரு லைனே சூப்பர் லைனா இருக்கு. ஜி வி பெருமாள் அவர்கள் அவர்களை வந்து நம்ம வந்து பாராட்டியாகணும். ஏன்னா லைன் சூப்பரான லைன். கதாநாயகி நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சார்மி விஜயலட்சுமி கதாநாயகி சூப்பரா பண்ணியிருக்காங்க. இந்த ஹீரோவும் நல்லா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ், பாட்டு, ஃபைட் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் இந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர் நடிச்சவர் ஜி வி பெருமாள் அவர் அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல த்ரோட்டான கேரக்டர் பண்ணியிருக்காரு. அப்புறம் மதுமிதா, வக்கீலா வரக்கூடிய மதுமிதா கோர்ட்ல வந்து ஆர்குமெண்ட் காட்சிகள் நல்லா இருக்கு. பாய்ஸ் ராஜன் அவர் நீதிபதியா வரக்கூடிய காட்சிகளும் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு டிராவல் ஆகுது. செகண்ட் ஹாப்பும் டக்கு டக்குன்னு டிராவல் ஆகுது. கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு சோசியல் மெசேஜை வந்து இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது கடவுள் கொடுத்த இந்த உடல், கடவுள் ஒருத்தர் ஒருத்தவங்களை படைக்கும் போது ஒருத்தவங்களை ஆணாவும் படைச்சிறாரு, ஒருத்தவங்களை வந்து பெண்ணா படைச்சிறாரு, ஒரு சிலரை வந்து இரண்டும் கலந்து படிக்கிறாரு படைச்சிறாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கடவுள் கொடுத்த அந்த சரீரத்தை, சரீரம்னா உடல், அந்த உடலை வந்து மாத்திர உரிமை வந்து நமக்கு கிடையாது. கடவுள் கொடுத்துட்டானா அதுபடி வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு மெசேஜை சொல்லியிருக்காரு இயக்குனர். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணவங்க, திருநங்கையா மாறினவங்க என்ன மாதிரியான பாதிப்புகளை சந்திக்கிறாங்க சமுதாயத்துல அப்படிங்கிற விஷயத்தையும் இயக்குனர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மெசேஜோட மட்டும் இல்லாம சில காட்சிகள் காமெடியாகவும் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப்ல சில காமெடி காட்சிகள் இருக்கு, செகண்ட் ஹாப்ல சில காமெடி காட்சிகள் இருக்கு. பாட்டு நல்லா இருக்கு, ஃபைட்டு நல்லா இருக்கு. ஹீரோயின் ரொம்ப அழகா இருக்காங்க. சார்மி அந்த விஜயலட்சுமி கதாநாயகி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்காங்க. ஹீரோவும் அழகா தான் இருக்காரு. அவங்களுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை வந்து நம்ம வந்து பக்கத்துல ஓடக்கூடிய ஒரு ஏசி தியேட்டர்ல வந்து போய் பார்க்கலாம். நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. படம் வந்து ஓகே தான், சூப்பர் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. படம் வந்து ஓகேவா இருக்கு, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ சரீரம் படத்தோட திரைவிமர்சனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துனாங்க நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காமிக்கும். நீங்க அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.